பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம உங்களோட பேச போகிறோம். நேற்று நம்ம வீடியோ வெளியிடும்போது இரண்டு இடங்களுக்கு நம்ம கலாய்வுக்கு நேரடியாக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மொத்தம் மூன்று இடங்களில் நம்மளுக்கு அனுமதி கிடைத்திருந்தது. அதில் ஒரு இடத்துக்கு போக முடியாத ஒரு சூழல். ரெண்டு இடத்துக்கு நம்ம கலாய்வுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு இடத்துக்கு நான் போகிறதாகவும் இன்னொரு இடத்துக்கு அன்பு தம்பி ஜான் பிரிட்டோ போகிறதாகவும் சொல்லியிருந்தோம். தேனிக்கு வந்து தம்பி ஜான் பிரிட்டோ போயிருக்காப்புல. நாம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், எங்கள் மாவட்டத்திலே ஒரு வட்டாட்சியர் அலுவலகம் ராஜசிங்கமங்கலம் அப்படிங்கிற வட்டாட்சியர் அலுவலகத்தில் கலாய்வுக்கு வந்து போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் போடி நாயக்கனூர் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்தில் கொட்டகுடி அப்படிங்கிற கிராம ஊராட்சியில் கலாய்வு நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி தம்பிகள் இன்னும் முடிக்கலை. அது சம்மந்தமாக முடிச்சதுக்கப்புறம் அங்கே என்ன நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத நம்ம நம்மகிட்ட பகிர்ந்துக்குவாங்க. உணவு இடைவேளை போது ஒரு சில தகவல்கள் பகிர்ந்து கொண்டாங்க. ஸோ அது முழுமையான தகவல்கள்லாம் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து சேரலை. அப்படி வந்து சேர்ந்துருந்தால் அதையும் சேர்த்து நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஸோ அந்த தகவல் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, ஒரு கிராம ஊராட்சி ஆய்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து வெளியிட போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம நேரடியாக போயிருந்த ராஜசிங்கமங்கலம் வட்டாட்சி அலுவலகத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். குறிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அதிக அளவில் எதற்காக இன்றைக்கு அலையிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலம் தொடர்பான சிக்கல்களை தீர்ப்பதற்கு தான் மன மக்கள் வந்து ரொம்ப அலையிறாங்க. விஓ அலுவலகத்துக்கு, வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு, கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு, மாவட்டாட்சியர் அலுவலகத்திற்கு மக்கள் வந்து ரொம்ப அலைச்சலாக அலையிறாங்க. இந்த நில பிரச்சனை எப்படியாவது எனக்கு தீர்ந்துராதா அப்படின்னு பல வருஷ கணக்காக பெட்டிஷன் கொடுத்தவங்களாம் எண்ணிலடங்காத பேர். இப்படிப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை சரி செய்வதற்கு நம்ம ஒவ்வொரு அலுவலக வாரியாக என்ன செய்கிறோம் அப்படின்னா தகவல்களை நம்ம சேகரிக்க வேண்டியது. இந்த அலுவலகத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த அலுவலகத்தில் என்ன பண்ணுறாங்க, நிலங்கள் தொடர்பாக எப்படி எப்படி இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம கேதர் பண்ண விஷயமா நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ராஜசிங்கமங்கலம் பகுதியை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தார். ஆல்ரெடி நான் அவர் நம்மளை வந்து பார்த்துருந்தார். பார்க்கவும் ஒரு சில கைட் பண்ணோம். கைட் பண்ணும்போது தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் ஒரு சில கோப்புகளை வந்து நம்ம ஆய்வு செய்வோம், ஆய்வு செஞ்சால் நம்மளுக்கான சொல்யூஷன் கிடச்சிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காரு. ஆறு ஒன்றுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிற போது அப்பீல் போயிருக்காரு. அப்பீல் போனதுக்கப்புறம் வட்டாட்சியர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி இந்த மூணு நாலு அஞ்சு இந்த தேதிகளில் என்னைக்காவது வந்து நீங்கள் வந்து ஆய்வு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. ஸோ நம்ம தம்பி சொல்லியிருந்தாங்க. நம்ம இன்றைக்கி நேரடியாக அந்த அலுவலகத்துக்கு போயிருந்தோம். உள்ளே போனோடனே என்ன அப்படி வந்தீங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி அலுவலகத்து கோப்புகளை ஆய்வு பண்ண வந்தோம் அப்படின்னு சொன்னோடனே, கோப்புகளை ஆய்வு பண்ண வந்தீங்களா, எந்த கோப்பு ஆய்வு பண்ண வந்தீங்க அப்படின்னு கொஞ்சம் தடிமனான ஒரு எமோஷனாக பேச பேசுகிற மாதிரி ஒரு அலுவலர் பேசினார். நானும் இல்லைங்க சார், ஒரு இங்கே அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய கோப்புகளை தான் பார்வையிட வந்தோம் அப்படின்னு நான் சொல்லும்போது, இருங்க இருங்க, ஏன் வந்து இவ்வளவு கத்துறீங்க, அமைதியாக பேசுங்க அப்படின்னு. ஆக்சுவலி அவர் தான் கத்துனார், நம்மளை வந்து அமைதியாக பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஓகே அப்படிங்கிற போது நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது, இல்லை பர்டிகுலர் உங்களுக்கு எந்தெந்த கோப்புகள் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லுங்கள், அதை நான் அடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒருவேளை நம்மளுக்கு கோப்புகளோட பேர் தெரியாது, அங்கே என்ன நடைமுறைன்னு தெரியாதுன்னு அவர் நினச்சாரான்னு தெரியல. ஆல்ரெடி நம்ம நிறைய அலுவலகங்களுக்கு கலாவி போயிருக்கோம் அப்படிங்கிற விவரம் அவங்களுக்கு தெரியாது போல. ஆல்ரெடி நம்மளை அவங்க பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சம்மந்தமான வீடியோஸ்களோ இல்லை நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் தமிழ்நாடு முழுவதும் கடத்துகிற அந்த வகுப்பு சம்மந்தமான விஷயங்களும் அறக்கட்டளை ரன் பண்ணுற விஷயங்களும் வந்து அந்த அலுவலருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அவங்க தெரியலைங்கிற பற்றிலாம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, நம்மளுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. ஸோ நம்ம சொன்னோடனே இல்லை சார் முக்கியமாக இந்த கோப்புகள் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னேன். ஒரு அஞ்சு கோப்புகளை டக்கு டக்கு நான் சொன்னேன். ஆர்டிஆர் கோப்புகள் பார்க்கணும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நில எடுப்பு, நில ஒப்படை, அதே மாதிரி வீட்டுமனை பட்டா வழங்குதல் பதிவு, இலவச வீட்டுமனை பட்டா வழங்குதல் பதிவு எடுப்பு, ஒரு நாலு பதிவேட்டை டக்குன்னு சொன்ன உடனே ஓகே கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச வந்தான் போல் அப்படின்னு நினச்சிட்டாங்களான்னு தெரியல. அப்போ அதுக்கப்புறம் சரி உட்காருங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் தம்பிகிட்ட கேட்டேன், யாருப்பா அந்த ஆஃபீஸர் அப்படின்னு கேட்டேன். இவர் தானே வட்டாட்சியர் அப்படின்னு சொன்னாங்க. வட்டாட்சியர்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவர் இன்னொரு டேபிளில் உட்காந்து, அவரோட அறையில் இல்லை, அவர் வெளியில் வந்து தலைமையிடத்து துணை வட்டாட்சியரோட டேபிளில் இருந்தார். ஸோ அங்கே கூட போர்டு கூட இல்லை. அவங்க யார், எந்த அலுவலர் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு டீட்டெயில் கூட இல்லை. ஆப்போசிட்டில் ஒரு அலுவலர் இருந்தார். அவர் என்ன புகைப்படம்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டார் இந்த ஆய்வுலாம் முடிச்சதுக்கப்புறம். ஸோ அவர் யார் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அந்த பலகையில் கூட அவர் என்ன பொசிஷனில் இருக்கார் அப்படின்னு நமக்கு தெரியலை. ஸோ ஒவ்வொரு அலுவலருக்கு முன்னாடி அந்த போர்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா இவங்க என்ன ஆஃபீஸர் அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் யாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வட்டாட்சியர் போர்டை வச்சுட்டு உட்காந்துருந்தாருன்னா இவர் தான் வட்டாட்சியர் நமக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம், அவரும் கேட்க நம்மளும் பேச எப்படிமா பேசிட்டு இருந்துச்சு. அப்போ அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார், எல்லா அலுவலரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, நாலு பேர் நாலு விதமாக இருப்பாங்க, உங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனை அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கூட வந்திருந்த மனுதாரர் தன்னுடைய பிரச்சனையை வந்து அங்கே சொன்னார். சொல்லும்போது சரி ஓகே இந்த பிரச்சனை வந்து நம்ம எப்படி டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்களை வர வச்சு இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி நல்ல விதமாக வந்து பேசி முடித்தாங்க. தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் பிஐஓ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஜனவரி ரெண்டாம் தேதி நம்ம ஊராட்சி வார்டு உறுப்பினராக முதல் ஒன்றாவது உறுப்பினர் நம்ம பதவி இருக்கும்போது நமக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சவர் அவர். அவர் நம்மளை பார்த்த உடனே ஆகா இவர் ஏற்கனவே எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்க்குறாரு, நானும் பார்க்குறேன். அப்புறம் நானே சொல்லிட்டேன், சார் நீங்கள் தானே சார் எனக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசணும். இல்லை சார் முக்கியமான ஆர்டிஆர் கோப்புகள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அது ஆர்டிஆர் கோப்புகள் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய கோப்புகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. நத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ ஆன்லைன் வந்துருச்சு. நஞ்சை புஞ்சை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு, பட்டா டிரான்சாக்ஷன் அப்ளை பண்ணுறது. நத்தமும் இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. நான் வந்து நான் கேட்டது பழைய ரெக்கார்டு. எனக்கு வந்து மேக்ஸிமம் எனக்கு தேவைப்பட்ட ரெக்கார்டு என்னென்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே நான் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் மேக்ஸிமம் வந்து நான் ஆசைப்பட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ராஜசிங்கமங்கலம் வட்டாட்சி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜசிங்கமங்கலம் அப்படிங்கிற வட்டாட்சி திருவாடானையிலேருந்து பிரிஞ்சது தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் அந்த ராஜசிங்கமங்கலம் வந்து பிரிக்கப்படுகிறது. ஸோ அதனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, தாசில்தார் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பழைய கோப்புகள்லாம் நீங்கள் இங்கே இல்லை, அது எங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் திருவாடானை போய் ஆவண காப்பகத்தெலாம் போய் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வரோம், அதனால பழைய கோப்புகள் நீங்கள் வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய கோப்புகள் ஆர்டிஆர் கோப்புகள் வேணால் நீங்கள் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம பார்த்தோம் அது ஜெனினாக தான் இருந்தது. ஆல்ரெடி ஏன் ஜெனினா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் எல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ பத்திரப்பதிவும் சரி மற்ற எல்லா விஷயமும் சரி கடந்த ரெண்டு வருஷத்தில் ஃபோர்ஜரி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகி குறைஞ்சிட்டே வருது. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்ததுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் மாறிக்கிட்டே வருது. நமக்கு இது தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இப்போ வந்து ஃபோர்ஜரி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. பழைய ரெக்கார்டுகளை வேணால் நம்ம கண்டு கண்டுபிடிக்க முடியும். ஆர்டிஆர் கோப்புகளை பழைய கோப்புகளை பார்த்தோம்னா கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அவங்க கேட்டதுனால பழைய ரெக்கார்டு வேணும்னு கேட்டிருந்தோம். ஒருவேளை ஆர்டிஆர் கோப்புகளை பழைய ரெக்கா கோப்புகளை கொண்டு வந்திருந்தா கூட நம்ம அதை பார்த்து என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். சரி, ஓகே, இவங்க வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுனால ஒரு விஷயம் நம்மகிட்ட ஒரு நல்ல விதமாக அவங்க பேச ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மனநிலை படைத்தவங்கள்ட்ட நம்ம எதுக்கு வந்து நம்ம வீ வீண் விதாண்டாவாக தான் நம்ம பண்ணணும், வேண்டாம். நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவையை நோக்கி தான் நம்ம வந்தோம். அந்த தேவைகளை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற சொன்னதுக்கப்புறம் ஓகே பரவாயில்ல நம்ம பேசிக்கலாம். ஆனால் பழைய ரெக்கார்டுகள் இங்கே இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம இதுக்காக திருவாடனைக்கு மறுபடியும் போய் நம்ம போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம வந்து அதை ஆய்வு பண்ண முடியும். ஸோ அதே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் போயிட்டு வேணால் எலெக்ஷன் முடிச்சு வேணால் வாங்க, மறுபடியும் வேணால் நீங்கள் ஆய்வு பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம அன் அப்போதைக்குன்னு பார்த்துக்கலாம். அப்போ ஆய்வு பண்ணுறான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இன்னொரு நாள் போய் நம்ம அதை ஆய்வு பண்ணிக்கலாம். அதனால் ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சம்மந்தப்பட்ட மனுதாரரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கும் போது எல்லா பிரச்சனையும் விளக்கி சொன்னோம். ஓகே அதை முடிச்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஓகே தகவல் பெறும் உரிமை சட்ட விழிப்புணர்வு பதாகை எதுவும் வெளியில் வச்சிருக்காங்களா அப்படின்னு ப நான் வட்டாட்சியர்கிட்ட கேட்டேன். ஆ வச்சிருக்கோம் அப்படின்னாரு. அப்புறம் போய் பார்த்தோம். ஓகே, அதில் பிஐஓ நம்பர் மட்டும் எழுதாமல் இருந்துச்சு. அப்புறம் பிஐஓ சொல்லிட்டு, சார் இந்த இதில் மட்டும் உங்கள் நம்பர் எழுதுறீங்க, ஆல்ரெடி மக்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து போய் சேரணும். ஃபோர் ஒன் பி படி, அதாவது ஆர்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஃபோர் ஒன் பின்னு படி பார்த்தீங்கன்னா தாமாகவே முன் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து அறிவிப்புகளை வந்து ஒரு அலுவலகம் வெளியிடணும். ஆனால் அதே சமயத்தில் அறிவிப்பு பலகை வந்து எல்லா அலுவலகத்திலும் வைக்கணும். மேக்ஸிமம் ஒரு அலுவலகத்தின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வெப்சைட்லேயும் வந்து அறிவிப்பு கொடுக்கலாம். அந்த வெப்சைட் இல்லாத பட்சத்தில் மேனுவல் போர்டு வைக்கணும். நான் வட்டாட்சியர்கிட்ட கேட்டேன், சார் வெப்சைட் உங்கள் வட்டாட்சிக்குன்னு வெப்சைட் இருக்கா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் வேறு வட்டாட்சி அலுவலகமே இல்லாத ஒரு சூழலில் வந்து நாங்கள் இருக்கிறோம், இதில் நாங்கள் எங்கிட்டு வெப்சைட் கிரியேட் பண்ணுறங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க. ஆல்ரெடி அது இல்லாதனால மேனுவல் போர்டு இருக்கா சார்னு கேட்டேன். அவங்க மேனுவல் போர்டு வச்சிருக்கோம், நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொன்னாங்க. நம்ம போய் பார்த்தோம், மேனுவல் போர்டு இருந்துச்சு. உண்மையிலே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க வட்டாட்சியரும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர்களுக்கு இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. நம்ம இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே எங்கள் திருவாடானையில் டிஎஸ்ஓ இருந்த ஒரு அலுவலர் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா விட்டார். என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அவர் அங்கே டிஎஸ்ஓவாக இருக்கிறாரு. ஒரு சில அலுவலர்களை பார்த்தபோது நம்மளுக்கும் பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ நம்ம வட்டத்திலே சுற்றிட்டு இருக்காமல் பல இடங்களுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு தடவை நம்மளும் நம்ம வட்டத்தை தாண்டி இன்னொரு வட்டத்துக்கு போவோமே, பல மாவட்டங்களுக்கு போகிறோம், நம்ம மாவட்டத்திலே ஒரு இடத்துக்கு போவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம போனோம். இந்த ஆர்டிஆர் கோப்புனா என்ன அப்படிங்கிறத வந்து நான் விரிவாக உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நிலத்தை வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் வாங்குறாரு. அப்படி வாங்கும்போது பத்திரப்பதிவு கண்டிப்பாக நடந்தாகணும். இப்படி பத்திரப்பதிவு நடக்கும்போது அவர்கிட்டருந்து வாங்கினதுக்கப்புறம் அவர் பேர்லேருந்து இவர் பேருக்கு பட்டா மாறணும்ல. இப்போ பட்டா மாறும்போது என்னன்னா இவர் இவர்கிட்ட கிரயம் வாங்கின அந்த பத்திரம் வைக்கணும், அதே மாதிரி இவரோட ஆதார் கார்டு வைக்கணும். அதே மாதிரி நான் ப மேனுவல், அதாவது இப்போ வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறாங்க. முன்னாடி வந்து நடந்த பட்டா டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மனுதாரர் வந்து யார் பட்டா வேணும்னு கேட்குறாங்களோ அவங்க வந்து மேனுவலாக வந்து கடிதம் எழுதி கொடுக்கணும். நத்தமாக இருந்தால் விஓட்ட எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த பத்திரப்பதிவு பண்ணியிருக்கேன், இந்த சர்வே நம்பர் வந்து எனக்கு இத்தனை சென்ட் இருக்குது, எனக்கு பட்டா மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு எழுதணும். இந்த மனுவை பேஸ் பண்ணி அவர் விஓ ஒன்று அனுப்பணும், வட்டாட்சியருக்கு ஒரு ஒரு அறிக்கை வந்து அவர் அனுப்பணும். இந்த மாதிரி வந்து இவங்க இந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க, பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க, இவங்க பட்டா கேட்டிருக்காங்க, ஆக்சுவலி இந்த பட்டாவை நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி எனக்கு அப்செட் பண்ணுங்க அப்படின்னு. அவர் அதை ஆய்வு பண்ணிவிட்டு ஓகே உங்களுக்கு பட்டா கொடுக்கலாம் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டா வழங்கினதுக்கப்புறம் அந்த பட்டா ஆர்டர் காப்பி, கிராம கணக்கில் இருக்கக்கூடிய அடங்கல் சம்மந்தமாக, எஃப்எம்பி சம்மந்தமாக, அது எல்லாத்தையும் ஒரே ஃபைலில் வச்சு பின் பண்ணி ஒரு கோப்பா வைக்கணும். அது மனுதாரர் எழுதின மனு மனு முத கொண்டு அதை ரெஃபர் பண்ண விஓட மனு மனு வந்து ம முத கொண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அதில் ஒன் பை ஒன்னாக ஒரு ஃபைலாக இருக்கணும். அதுதான் ஆர்டிஆர் கோப்புன்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இடங்களில் நாங்கள் ஆய்வு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஆதார் அட்டை மட்டும்தான் இருந்துச்சு. பட்டா மாறுதலுக்கு சம்மந்தமாக ஒரு ஆதார் அட்டை மட்டும் தான் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஆவணமே இல்லை. ஸோ அதனால தான் நம்ம பெரும்பகுதி அந்த ஆர்டிஆர் கோப்பு பழைய மேனுவல் ரெக்கார்டுகளை நம்ம பார்க்கணும்னு ஆசைப்படுறது. ஒருவேளை ராஜசிங்கமங்கலத்தில் அப்படிப்பட்ட ரெக்கார்ட்ஸை நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழல் தற்போது வந்து உருவாயிருக்கு. வாய்ப்புகள் வரும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நாள் போய் நம்ம அதை பார்க்க தான் போகிறோம். ஸோ நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும். மற்றபடி அலுவலகத்தை நம்ம மோட்டிஷனோ மற்ற ஒரு எந்த உள்நோக்கமோ நம்ம தவறாக வந்து பயன்படுத்த போகிறது கிடையாது. ஸோ இந்த ஆர்டிஆர் கோப்பை வந்து பெரும்பகுதியாக நிறைய உறவுகள் வந்து நீங்கள் பார்வையிட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் பட்டா டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆவணங்களே இல்லாத ஒரு பட்டா டிரான்சாக்ஷன் நடந்துச்சுன்னா அது இல்லீகல் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட முடியும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வட்டாட்சி அலுவலகத்தில் என்னென்ன கோப்புகள் வந்து நில சம்பந்தமாக பராமரிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நானே தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து கேட்டிருந்தேன். அதில் நில எடுப்பு பதிவேடு, நில ஒப்படை பதிவேடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு மனை பட்டா வழங்குதல் பதிவேடு. ஸோ இந்த பதிவேடுகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது எனக்கு பதிலாகவே வந்திருக்கு. அந்த பதில் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன். இதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ பட்டா வந்து ஆர்டர் போடுறாங்கல்ல, இப்போ எதன் எதை பேஸ் பண்ணி இந்த பட்டா ஆர்டர் போடுறாங்க? ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும், நீதிமன்ற பேராணை இருக்கணும், இல்லை அரசு வந்து அவங்களுக்கு நேரடியாக பட்டா வழங்கியிருக்கணும், இல்லை பத்திரப்பதிவு பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் ஒருத்தருக்கு பட்டா கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் எப்படி ஒருத்தர் வந்து பட்டா ஒருத்தர் பேருக்கு மாறுது அப்படிங்கிற பிரச்சனை வந்து நாளைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இந்த மாதிரி வரும்போது இவர் எப்படி பட்டா மாறுதல் பண்ணார், அந்த ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னா, இல்லைங்க அந்த ஆவணங்கள்லாம் நாங்கள் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அழிச்சிருவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. அப்போ உடனே நில நிர்வாகத்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த பட்டா மாறுதல் கோப்பையும் அழிக்கக்கூடாது, அதை வந்து நிரந்தர கோப்பாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நில நிர்வாக துறை என்ன சேப்பாக்கத்துலேருந்து ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணுறாங்க. இது வட்டாட்சி லெவலில் வருது, கோட்டாட்சி லெவலில் வருது, மாவட்டாட்சி லெவலில் வருது, எல்லாத்துக்கும் பார்த்தீங்க எல்லா அலுவலருக்கும் அந்த சுற்றறிக்கை பாஸ் பண்ணுறாங்க. இந்த சுற்றறிக்கை கரெக்டாக எல்லாரும் கடைபிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த சுற்றறிக்கை கடைபிடிக்காத ஒரு சூழல் வரும்போது மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலில் அதே சுற்றறிக்கை மே பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியிட்ட அந்த சுற்றறிக்கை பேஸ் பண்ணி இந்த சுற்றறிக்கையின்படி மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ரெக்கார்டை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நிரந்தர கோப்பாக பராமரிக்கணும். வட்டாட்சி லெவலில் பட்டா வழங்கக்கூடிய அந்த கோப்புகள் எல்லாத்தையும் வட்டாட்சி ஆவண காப்பகத்தில் வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோட்டாட்சி அலுவலகத்தில் நீங்கள் வந்து பட்டா மாறுதல் நடக்குது அப்படின்னா கோட்டாட்சி அலுவலகத்தில் வைக்கணும், மாவட்ட ஆட்சியர் லெவலில் நடக்குதுன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டர் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எஸ், வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது போல் பார்த்தீங்கன்னா நில சம்பந்தப்பட்ட பல தகவல்கள் நம்ம சேனலில் வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு என்ன தகவல் வேணுமானால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்காக வந்து வெளியிட காத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசு அலுவலகத்தையும் கலாய்வு செய்து அங்கே என்ன நடைமுறை இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வெளியில் விட்டுட்டே இருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபது அலுவலகத்தை நம்ம கலாய்வு செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ளே, டிசம்பர் முடிகிறதுக்குள்ளே இன்னும் ஒரு எண்பது அலுவலகத்தை கலாய்வு செய்யணும் அப்படிங்கிற நம்ம டார்கெட். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைஞ்சபட்சம் நூறு அலுவலகத்தையாவது நம்ம கலாய்வு செஞ்சிடணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் நம்ம இறங்கிட்டு இருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம துவங்கி இருக்கிற ஆறாம் அறிவு அப்படிங்கிற அறக்கட்டளையை நம்ம வந்து மேம்படுத்தி நிறைய உறுப்பினர்கள் நம்ம அதில் இணைச்சி நிறைய விழிப்புணர்வுகளை இன்னும் கடத்தி நம்ம ஏரியாவில் பெரிய தகவல் பெறும் சட்ட விழிப்புணர்வு வகுப்புகளை நடத்தி நம்ம இன்னும் பல விழிப்புணர்வுகளை இங்கே செய்ய இருக்கிறோம். ஆகவே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் அனைத்து நண்பர்களுக்கும் விழிப்புணர்வு இல்லாத பகுதிகளுக்கும் கடத்தி விடுங்க. எண்ணற்ற மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு பயன்பெறட்டும். மீண்டும் நல்ல தகவல்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.